வாசகர்களே, நீங்கள் விரும்பியதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்க வேண்டுமா? இப்போது நான் சொல்லும் வார்த்தைகளை உங்கள் மனதால் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது அல்லது இந்த ஆடியோவினை நீங்கள் கேட்கும் பொழுது, தினமும் காலையில் எழுந்தவுடன் இதை நீங்கள் திரும்ப திரும்ப சொன்னாலும் சரி, மனதால் நினைத்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கும். எனது தேவைகளை நிறைவேற்றக்கூடிய பணம் என்னிடம் நிறைய இருக்கிறது. நான் தினமும் தியானம் செய்கிறேன். எனது எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. எனது நோய் எதிர்ப்பு சக்தி நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. நான் எப்போதும் சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சம் என் மீது அளவற்ற வளங்களை பொழிந்து கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கை மிக அழகானது. எனது சக்தியின் அளவு எப்பொழுதும் சிறப்பாக இருக்கிறது. எனது எண்ணம், வாக்கு, செயல் எப்பொழுதும் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. நான் எப்பொழுதும் புன்னகையுடன் இருக்கிறேன். என்னால் வாழ்வில் எதையும் சுலபமாக எதிர்கொள்ள முடியும். நான் எப்பொழுதும் நல்ல விஷயங்களையே நாடுகிறேன். என் லட்சியங்கள் நிறைவேறியதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்கிறேன். நான் என் வாழ்வில் நல்லவர்களை மட்டுமே சந்திக்கிறேன். நல்லவர்களை மட்டுமே என் வாழ்வில் ஈர்க்கிறேன். எனது வாழ்வை சிறப்பிக்க இப்பிரபஞ்சம் செயல்படுகிறது. என் உடலும் மனமும் ஒன்றை ஒன்று வலுப்படுத்துகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கும் பொழுது எனது லட்சியங்களை நிறைவேற்றுவது சுலபமாக இருக்கிறது. தெய்வீக சக்தி எப்பொழுதும் என்னை சூழ்ந்து பாதுகாப்பு அளிக்கிறது. என் ஆராவில் உள்ள நல்ல சக்தி அனைவரையும் சாந்தப்படுத்தி நிம்மதி அளிக்கிறது. இந்த நொடி என்னுடையது. நான் அதை மிகவும் மதிப்பாக மாற்றுகிறேன். என் உடல் கச்சிதமாகவும் மனம் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கிறது. என் ஆழ்மனத்தின் சக்தியால் வாழ்வில் அற்புதங்களை நான் நிகழ்த்துகிறேன். நான் எங்கு சென்றாலும் நல்ல சக்தியை பரவச் செய்கிறேன். எனக்கு எது நல்லதோ அதையே பிரபஞ்சம் தருகிறது. என்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு உயிருக்காகவும் நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுகிறேன். என் உடலில் பஞ்சபூதங்களும் சமநிலையில் இருக்கின்றன. என் வாழ்வில் அனைத்து சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கின்றன. பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.